என்ன ஒரு எண்ணம் வரும் என்று சொன்னால், அது ஏதோ நமக்கெல்லாம் புரியாத ஒரு விஷயம், அதை நாம் புரிந்து கொள்வது மிகவும் கடினம் என்றெல்லாம் அது பொதுவாக கருதப்படுவது உண்டு. அருட்தந்தை அவர்கள் முதலில் தத்துவம் என்பதற்கு ஒரு விளக்கம் கொடுப்பார்கள். தத் என்றால் உண்மை, துவம் என்றால் அதை நீயாக அறிந்து கொள்வது, அதுதான் தத்துவம் என்று மிகவும் எளிமையான ஒரு விளக்கத்தை அருட்தந்தை அவர்கள் கொடுப்பார்கள். ஆக தத்துவம் என்றால் நாம் மிகவும் கடினமான ஒன்று என்று எண்ணிக்கொண்டு நாம் ஐயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது மிகவும் எளிதானது. அந்த அதை நாமாகவே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அறிவும் ஆற்றலும் நமக்குள் உண்டு என்பதை அருட்தந்தை அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். மனித வாழ்க்கை என்று நாம் எடுத்துக்கொண்டால், மனிதனுடைய வாழ்க்கை தான் சமுதாயம், இயற்கை என்ற ஒரு மூன்றின் இணைப்பில்தான் நடைபெற்று வருகிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். இதை தாண்டி மனிதனுடைய வாழ்க்கை பயணம் கிடையாது. ஒரு முனையில் நாம் இருக்கின்றோம், மறுமுனையில் சமுதாயம், இயற்கை என்ற இரண்டும் இருக்கிறது. இந்த மூன்றின் இணைப்பில் நமது வாழ்க்கை நடந்து வருகிறது என்பதை நாம் அறிவோம். இதில் குறிப்பாக சமுதாயம் என்ற தத்துவத்தை பற்றி நாம் விரிவாக ஆராய்ச்சி செய்வதுதான் வாழ்க்கை தத்துவம் ஆராய்ச்சி என்று அருட்தந்தை அவர்கள் கூறுவார்கள். ஆக மனிதனுடைய வாழ்க்கை மிக வெற்றியாக சிறப்பாக அமைய வேண்டும் என்று சொன்னால் நாம் இயற்கையும் சமுதாயத்தையும் உணர்ந்து அந்த இரண்டையும் மதித்து நாம் வாழ வேண்டும். மனிதன் வாழ்வில் துன்பத்தை தோற்றுவித்துக் கொள்ளாமல் வாழ வேண்டும். தவறுதலாக நாம் ஏதேனும் ஒரு துன்பத்தை தோற்றுவித்துக் கொண்டாலும் அந்த துன்பத்திலிருந்து நம்மை நாமே மீட்டுக் கொள்ள வேண்டும். பொதுவாக வாழ்க்கையில் துன்பங்கள் இயற்கையாகவும் வரும், பிறர் மூலமாகவும் வரலாம், மற்ற காரணங்களாலும் வரலாம். எப்படியாகினும் தவறுதலாக நாம் தோற்றுவித்துக் கொள்ளும் துன்பத்திலிருந்து நம்மை நாமே மீட்டுக் கொள்ள வேண்டியது மிக அவசியம். அப்போ அதற்கு என்ன தேவை என்று சொன்னால், அதற்கு தான் அந்த வாழ்க்கை தத்துவத்தை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் மனிதனுக்கு மிக அவசியமான இன்றியமையான ஒன்றாக இருக்கிறது. ஸோ அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். இப்ப மனித வாழ்க்கையில் வாழ்க்கையில் நாம் பார்க்கும்போது ஒரு நான்கு விதமான உணர்வுகள் நாம் அடிக்கடி அதை சொல்லி வருகின்றோம். ஒன்று இன்பம், மற்றது துன்பம், மூன்றாவது அமைதி, நான்காவது பேரின்பம் என்ற ஒரு நான்கு நிலைகளில் மனித வாழ்க்கை நடைபெற்று வருகின்றது. அதில் பொதுவாக நாம் அனுபவிப்பது என்ன என்று நாம் பார்க்கும்போது ஒன்று இன்பம், மற்றது துன்பம். இந்த இரண்டு உணர்வுகள் நமக்கு அடிக்கடி அதை நாம் சந்திக்க வேண்டியதாக உள்ளது. அப்ப அந்த இன்ப துன்ப உணர்வுகளை மனிதன் சமன் செய்து கொள்வதற்கு மனிதனுக்கு பொருள் தொடர்பும் மக்கள் தொடர்பும் மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. ஆக அந்த உணர்வுகளை நாம் சமன்படுத்திக் கொள்ளும் போது, பொருட்களோடும் மக்களோடும் தொடர்பு கொள்ளும் போது அதை நாம் எந்த முறையில் நாம் தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும், எவ்வாறு நாம் தொடர்பு வைத்துக் கொண்டால் இனிமை காத்து வாழ முடியும் என்ற ஒரு தெளிவு மனிதனுக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் மனித வாழ்வில் அமைதியும் நிறைவும் மகிழ்ச்சியும் நிச்சயம் நிலவும் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அந்த மனிதன் உயிர் வாழ்வதற்கு இயற்கையில் எழும் சில துன்பங்களிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கும் அடிப்படை தேவைகள், உணவு, உடை, இருப்பிடம் போன்ற அடிப்படை தேவைகளில் குறைவு ஏற்படாமல் இருக்க வேண்டியதாக உள்ளது. ஆக நாம் வாழும் இந்த உலகத்தில் இயற்கை காரணமாகவோ அல்லது மற்ற உயிர்களினாலோ நமது உயிருக்கோ அல்லது உடலுக்கோ ஒரு துன்பம் வரலாம், அல்லது நாமாகவும் துன்பத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம். அவற்றிலிருந்தெல்லாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது மிக அவசியமாக உள்ளது. அதே போன்று இந்த சமுதாயம் என்று நாம் எடுத்துக்கொண்டு சிந்தித்தால் இந்த மற்ற மனிதர்களோடு ஒத்தும் உதவியும் இசைந்தும் இசைவிட நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த தத்துவங்கள் அனைத்தையும் உணர்ந்து செயல்படுத்த மனிதனுக்கு என்ன தேவையாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த உண்மையான இறை உணர்வு மிக மிக இன்றியமையாத ஒரு தேவையாக உள்ளது. மனிதன் இறை உணர்வு பெறும்போதுதான் அவனுடைய மனம் விரிவடைகிறது. அங்கே அந்த இறைவனுடைய தன்மையாக இருக்கக்கூடிய அன்பும் கருணையும் மனிதனிடத்தில் பெருகும் போது இந்த உலகமே அமைதியாக மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு நிலையை நம்மால் நிச்சயம் பார்க்க முடியும். இதைத்தான் வாழ்க்கை தத்துவம் என்று சொல்கின்றோம். இப்போ நிறைய அன்பர்கள் கேட்பாங்க, சாமி இந்த வாழ்க்கை தத்துவத்தை எதற்காக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு கேள்வியை எழுப்பிக் கொண்டு நாம் சிந்தித்தால் அருட்தந்தை அவர்கள் கூறுவார்கள், வாழ்க்கை தத்துவம் என்ற ஒரு விளக்கம் எல்லோருக்கும் அவசியம். ஏன் என்று சொன்னால் இருட்டு வெளிச்சம் என்ற இரண்டு இருக்கிறது. அப்போ நாம வந்து இருட்டில் செல்கிறோம் என்று சொன்னால் எதிரே யார் வருகிறார்? ஒரு கும் இருட்டான ஒரு இடத்தில் நம்ம பயணிக்கிறோம், நடந்து செல்கிறோம் என்று எடுத்துக்கொண்டால் எதிரே யார் வருகிறார் என்று கூட நமக்கு தெரியாது. பாதை எவ்வாறு இருக்கிறது, அது பள்ளம் மேடாக இருக்கிறதா, எதுவுமே நமக்கு தெரியாது. அப்போ அந்த பயணம் எவ்வாறு இருக்கும், தட்டு தடுமாறி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை நமக்கு இருக்கும். சில சமயம் நம்ம தடுக்கி கீழே விழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஆனால் நமது கையில் ஒரு விளக்கு இருக்கிறது என்று சொன்னால் அந்த விளக்கு வெளிச்சத்தில் நாம் தெளிவாக பாதையை பார்த்து நமது பயணத்தை எளிமையாக இனிமையாக அமைத்துக் கொள்ள முடியும். அதே போன்று இந்த வாழ்க்கை தத்துவம் என்பதை நாம் தெளிவாக விளங்கி கொண்டால் மனிதன் அந்த வாழ்க்கை பயணத்தை மிகவும் எளிமையாக கடந்துவிட முடியும் என்று அருட்தந்தை அவர்கள் கூறுவார்கள். அப்ப மனிதனுடைய வாழ்க்கையில் பொதுவாக ரெண்டு வளம் தேவையாக இருக்கிறது. ஒன்று வந்து அருள் வளம், மற்றது பொருள் வளம். இந்த இரண்டும் இன்றியமையாத ஒரு தேவையாக உள்ளது. அப்போ அருள் வளம் என்று சொல்லும்போது என்னவென்று பார்த்தால் அந்த இயற்கையை உணர்தல், அதுதான் அருள் வளம் என்று ஆன்மீகத்தில் குறிப்பிடுவார்கள். ஆக அந்த இயற்கையை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு விளக்கம், அதை உணர்ந்து கொள்வது, அதுதான் நம்ம அருள் வளம் என்று சொல்லுவோம். இந்த இயற்கை என்பது எவ்வாறு இருக்கிறது, அந்த அது எவ்வாறு இயங்குகிறது, அந்த செயல் விளைவு தத்துவம் என்ன, இந்த உண்மைகள் அனைத்தையும் நாம் உணர்ந்து கொள்வது அருள் வளம். அந்த அறிவு வளம் பெறுவதை அருள் வளம் என்றும் அதையே நாம் மெய்ஞானம் என்றும் சொல்கின்றோம். அதே மாதிரி இந்த பொருள் வளம் என்பது மனிதனுக்கு இன்பத்தை தருகிறது.
அப்போ அந்த பொருள் வளம் நாம் பெறுவதற்கு எது உதவுகிறது என்று சொன்னால், அந்த விஞ்ஞானம் என்பது நமக்கு பொருள் வளத்தை பெருக்கிக் கொள்வதற்கு உதவியாக இருக்கிறது. அந்த பொருள் வளத்தையும் நாம் அறவழியில் ஈட்ட வேண்டும். அறவழியில் பெறாத அந்த பொருட்செல்வம் அது அதிகமான ஒரு துன்பத்தை தான் மனித குலத்துக்கு கொடுக்கும். இதை தான் வந்து நம்ம என்ன சொல்றோம், இங்குதான் மனிதன் தவறு செய்யாமல் தடுப்பதற்கு, டு பிரிவென்ட், செய்த தவறை திருத்துவதற்கு, கியூரேட்டிவ் என்று இரண்டு வழிகளில் அந்த மெய்ஞானம் உதவுகிறது. ஆக அந்த அருள் வளமும் தேவையாக இருக்கிறது, பொருள் வளமும் தேவையாக இருக்கிறது. அந்த மெய்ஞானத்தின் உதவியோடு அந்த அறிவு முழுமை பெறும்போது அந்த ஈட்டிய பொருள், அறவழியில் நாம் தேடிய பொருள் நல்ல விதமாக வாழ்க்கையில் ப-, பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு தகைமை நமக்கு கிட்டும். அப்பொழுதுதான் மனிதனுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் நிறைவேறுகிறது. ஸோ இதை தான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, மனிதனுடைய வாழ்விற்கு, வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு அந்த விஞ்ஞானம் மற்றும் மெய்ஞானம் அந்த இரண்டும் இணைந்து செயல்பட வேண்டும். இந்த ஒருங்கிணைப்பு இன்றைய காலகட்டத்தில் மிக மிக அவசிய ஒரு தேவையாக இருக்கிறது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் என்ற ஒரு மேதை கூறும்போது, மெய்ஞானம் இல்லாத விஞ்ஞானம் குருடு, மெய்ஞானம் இல்லாத விஞ்ஞானம் குருடு, விஞ்ஞானம் இல்லாத மெய்ஞானம் நொண்டி என்று சொல்வார்கள். அதாவது science without philosophy is blind and philosophy without science is lame என்று சொல்வார்கள். ஆக அந்த மெய்ஞானம் இல்லாத ஒரு விஞ்ஞானம் வந்து எப்படி வந்து இருட்டில் பயணிப்பது போன்ற ஒரு நிலையை ஏற்படுத்தும், அதே போல விஞ்ஞானம் இல்லாத மெய்ஞானம் வந்து அது ஒரு நொண்டி போல அது அந்த நிலையை அடைய முடியாது, உயர்ந்த நிலையை அடைய முடியாது என்ற ஒரு கருத்தை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ற ஒரு அறிவியல் மேதை பதிவு செய்திருக்கிறார்கள். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இன்றைக்கு இந்த இரண்டும் தேவைதான். ஏன்னா வள்ளுவர் சொல்வாரு, பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லாகி ஆங்கு என்று திருக்குறளில் அற்புதமான ஒரு குறள் உண்டு. அப்போ நம்மளுடைய அடிப்படை தேவைகளை நாம் பூர்த்தி செய்து கொள்வதற்கு நமக்கு பொருள் வளம் தேவையாக உள்ளது. அது இல்லாமல் இந்த உலக வாழ்க்கை அஹ், நம்மால் நடத்த இயலாது. எனவே பொருள் வளம் மிக மிக அவசியம். அதுல வந்து எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் பொருள் வளம் மட்டுமே பெருகிக் கொண்டே போனால் அங்கு அருள் வளம் இல்லை என்று சொன்னால் அது என்ன நடக்கும் என்பதைத்தான் இப்பொழுது நாம் இந்த மனித சமுதாயத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், உலக சமுதாயத்தில் நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த சுவாமி சொல்லும்போது என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், இன்றைய உலகத்தில் என்ன ஒரு குறை நிலவுகிறது என்று பார்க்கும்போது பொருள் வறுமை இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை என்று நம்மால் சொல்ல முடியும். இன்றைக்கு உலகத்தில் நிலவுவது அருள் வறுமை. அந்த அருள் வறுமையை தான் நாம் போக்க வேண்டும் என்று அருட்தந்தை அவர்கள் சொல்வார். சோ அப்படி நாம் பார்க்கும்போது இந்த மனித வாழ்க்கை இந்த முக்கோணத்தில் உள்ளது. அதில் முதலாவதாக உள்ள இயற்கை என்று சொல்லும்போது சுவாமி சொல்லுவாங்க, இயற்கை என்று சொன்னாலே ரைட் ஃப்ரம் சுத்தவெளி, அந்த இறைநிலையில் ஆரம்பித்து அதிலிருந்து தோன்றிய அணுக்கள், அணுக்களின் கூட்டில் உருவான அந்த பஞ்சபூதங்கள், பஞ்சபூதங்களிலான கோள்கள், நட்சத்திரங்கள், சூரியன்கள், விண்மீன்கள், எரிகற்கள் முதல் எரிகற்கள் முதற்கொண்டு இந்த உலகில் தோன்றிய தாவரம் முதல் ஆறறிவு மனிதன் வரை அனைத்தும் அந்த இயற்கை என்ற ஒரே ஒரு வார்த்தையில் அடங்கிவிடும். அதுதான் இயற்கை என்று நாம் அற்புதமாக சொல்கின்றோம். சோ அப்படி அந்த சுத்தவெளி முதற்கொண்டு ஆறாவது அறிவு படைத்த மனிதன் வரைக்கும் எப்படி இந்த பிரபஞ்சம் தோன்றியது, எப்படி இந்த உயிரினங்கள் தோன்றின, எப்படி இந்த பிரபஞ்சம் எவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கிறது, அதை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் எது, இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய சக்தி எது, எந்த ஆற்றல் நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறது என்று இத்த இத்தனை விளக்கங்களையும் நாம் தெளிவாக நாம் புரிந்து கொண்டால் அதைத்தான் நாம் இயற்கை, இயற்கையை புரிந்து கொள்வது, அதைத்தான் அருள் வளம் என்று சொல்கிறோம். அப்போ பொதுவாக நம்ம பார்க்கும்போது அந்த understanding the law of the nature, இயற்கை விதிகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாமி சொல்லுவாங்க, இயற்கை விதிகள் மாறாதது. The law of the nature வந்து எப்பொழுதும் அது வந்து சரியாக முறையாக இயங்கிக் கொண்டே இருக்கும். எது இயக்குகிறது என்று சொன்னால் அந்த இறைவனுடைய பேரறிவு தான் அனைத்தையும் இயக்கிக் கொண்டே இருக்கிறது. ஸோ அந்த வகையில நம்ம பார்க்கும்போது இயற்கை விதிகள் மாறாதது என்பதை நாம் புரிந்து கொண்டு அது இயற்கை, அந்த பிரபஞ்சம் அது முறையாக சரியாக ஒரு பெர்ஃபெக்ஷனோடு அது இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அதற்கு உதாரணம் நமது உலகம். இப்ப நமது உலகம் வந்து இதற்கு இரண்டு வகையான ஒரு இயக்கங்கள் உள்ளன. ஒன்று என்னவென்று பார்க்கும்போது it rotates on its own axis, தன்னுடைய அச்சில் தானாக சுழன்று கொண்டே இருப்பது, அதைத்தான் நம்ம என்ன சொல்லலாம், it rotates. And also it revolves around the sun. இது சூரியனையும் சுற்றி வருகிறது, தன்னைத்தானே சுற்றி கொள்கிறது. அவ்வாறு தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கு இருபத்தி நான்கு மணி நேரம் அது எடுத்துக்கொள்கின்றது. இந்த பூமியானது இந்த சூரியனை ஒரு முறை வலம் வருவதற்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் ஆறு மணி நேரம் என்ற அளவில் அது எடுத்துக்கொள்கிறது. சோ இந்த இரண்டும் பெர்ஃபெக்டாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்க்கணும் இல்லைங்களா? சோ அப்ப சாமி சொல்லாங்க, இந்த பூமி சுத்துறதுல என்றைக்காவது அந்த இருபத்தி நாலு மணி நேரம் என்பது சற்று கூடுகிறதா அல்லது சற்று குறைகிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை என்றுதான் நாம் சொல்ல முடியும். அந்த அளவில் இந்த உலகம் பெர்ஃபெக்டாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போன்று இந்த சூரிய குடும்பத்தை சார்ந்த அத்துணை கோள்களும் மிகவும் பெர்ஃபெக்டாக இயங்கிக் கொண்டே இருக்கின்றன. இப்படி இந்த பிரபஞ்சமே அறிவு ஒரு அறிவுமயமாக ஒரு இயக்கத்தை கொண்டுள்ளது என்பதை நம்மால் உணர முடியும். இதையெல்லாம் நாம் உணர்ந்து கொள்வதுதான் அந்த இயற்கை. அப்போ இந்த இயற்கையினுடைய தொடர்பு மூலமாக தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதில் குறிப்பாக இந்த பஞ்சபூதங்கள் உதவியோடு தான் மனித வாழ்க்கை நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த உலகம் என்பது நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து பூதங்களால் ஆக்கப்பட்டது இந்த அண்டம். அதே மாதிரி இந்த பிண்டமும் அதனால் தான் ஆனது, இந்த உடலும் பஞ்சபூதங்களின் கூட்டு. ஆக இந்த பஞ்சபூதங்களுடைய தொடர்பு நமக்கு அன்றாடம் மிக மிக அவசியமாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு உலகத்தில் நாம் என்ன பார்க்கிறோம் என்று சொன்னால், அந்த இயற்கை வளத்தை, அந்த இயற்கையுடைய பெருமையை, குறிப்பாக அந்த பஞ்சபூதங்களின் அருமை பெருமைகளை மனிதன் உணராமல் அதை எந்த வகையிலெல்லாம் நாம் பாழ்படுத்த முடியுமோ அந்த வகையிலெல்லாம் பாழ்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்ப நிலத்தை எடுத்துக்கொண்டால் நிலம் என்பது நாளுக்கு நாள் மாசடைந்து கொண்டே வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அதை மேலை நாட்டு அறிஞர் ஒருவர் சொல்லும் போது என்ன சொல்கிறார் என்றால், the people who live on this earth think that the earth is a dustbin. இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்கள் இந்த உலக உருண்டையை ஒரு குப்பை தொட்டி என்று எண்ணிக்கொண்டு அன்றாடம் அதை மாசுபடுத்தி கொண்டு வருகிறார்கள் என்று வருத்தத்தோடு ஒரு மேலை நாட்டு அறிஞர் ஒரு செய்தியை வரலாற்றில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார். ஸோ அந்த வகையில நம்ம பார்க்கும்போது இன்றைக்கு நிலத்தை எந்த வகையிலெல்லாம் நம்ம மாசுபடுத்த முடியுமோ அந்த அளவில் அதை நாம் மாசுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். அது நமக்கு தெரிந்த ஒரு விடயம். அதற்கடுத்து நீர், அது நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. ஒரு காலத்தில் வந்து நம்ம ஒரு ஏதாவது ஒரு பயணம் மேற்கொள்கிறோம், குறிப்பாக ஒரு ரயில்வே ஸ்டேஷன் போறோம், அங்கு ஒரு குடிநீர் என்று இருந்தால் அதை எடுத்து நாம் பருகக்கூடிய ஒரு நிலை இருந்தது. ஆனால் இன்றைக்கு நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. இன்றைக்கு எங்காவது ஒரு பொது இடத்தில் போய் குடிநீர் என்றால் அதை எடுத்து நாம் அருந்துவதற்கு நமக்கு மனம் வருவதில்லை. எல்லோரும் கையில் நம்ம வந்து அந்த மினரல் வாட்டர் பாட்டிலை சுமந்து கொண்டு செல்கிறோம் என்று சொன்னால், அப்போ எந்த அளவுக்கு இந்த நீர் என்பது உலகில் மாசுபட்டு கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆக நிலத்தை நாம் மாசுபடுத்துகின்றோம், நீரை மாசுபடுத்துகின்றோம். அதற்கடுத்து குளோபல் வார்மிங் என்று சொல்லக்கூடிய உலக அளவிலான வெப்பமயமாதல். அப்போ இன்றைக்கு இந்த மனிதன் தன்னுடைய சுயநலம் காரணமாக அந்த பொருள் ஈட்டல், பொருள் தேடுதல் என்பதே முதன்மையாக இருக்கிறது என்ற காரணத்தினால் அந்த தொழிற்சாலைகள் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே இருக்கின்றன. இன்னும் பல்வேறு வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்வதன் காரணமாக நாம என்ன செய்யறோம், இந்த தேவையற்ற வாயுக்களை இந்த வான்வெளியில் அனுப்பி கொண்டே இருப்பதனால் இந்த உலகமானது வெப்பமயமாதல் என்பது அதிகரித்து கொண்டே போகிறது. அதனுடைய விளைவுகள் இனி வரக்கூடிய ஒரு இருபது முப்பது ஆண்டுகளில் அதிக அளவில் தெரிய வரும் என்பதை விஞ்ஞானியர்கள் விஞ்ஞானிகள் வலியுறுத்தி சொல்லி வருகின்றனர். ஏன் என்று சொன்னால், இந்த average rise of the global temperature, ஒவ்வொரு ஆண்டும் இந்த உலகத்தினுடைய வெப்பமயமாதல் என்பது ஒரு டிகிரி செல்சியஸ் என்பதை விட குறைவாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் it is going around one point five degree Celsius என்கிற அளவிலே இந்த ஆவரேஜ் டெம்பரேச்சர் ரைஸ் ஆகி கொண்டிருப்பது ஒரு கவலை அளிக்கக்கூடிய ஒரு விடயமாக உள்ளது. ஸோ அதை நாம் அதிகபட்சம் அந்த இரண்டு டிகிரி செல்சியஸை தாண்டாத அளவுக்கு நாம் கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டியது மிக அவசியமாக உள்ளது. அவ்வாறு இல்லை என்று சொன்னால் அந்த குளோபல் வார்மிங் காரணமாக அந்த அண்டார்டிக் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பனிப்பாறைகள் மிக வேகமாக உருக ஆரம்பித்து அந்த கடல் நீர் மட்டம் உயர்ந்து கடலுக்கு அருகில் இருக்கக்கூடிய நகரங்கள் அது நீரில் மூழ்கி விடக்கூடிய ஒரு அபாயம் உள்ளது. அது இன்னும் ஒரு இருபது முப்பது ஆண்டுகளில் நிகழ வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாகவே இந்த மனித குலம் விழித்து கொண்டு எந்த அளவிலெல்லாம் அந்த வெப்பமயமாதலை நம்மால் குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாக உள்ளது. ஆக நிலத்தை நாம் பாழ்படுத்துகின்றோம், நீரை பாழ்படுத்தி வருகின்றோம், அந்த உலகம் வெப்பமயமாகிக் கொண்டிருக்கிறது. அடுத்ததாக காற்று சொல்லவே வேண்டியதில்லை. அதே போன்று காற்றும் நாளுக்கு நாள் அதனுடைய மாசு அதிகரித்து கொண்டேதான் வருகின்றது. ஆஹ் அதை பற்றி குறிப்பிடும் போது மேலை நாட்டு அறிஞர்கள் ஒரு விடயத்தை சொல்கின்றார்கள். அது கேட்பதற்கு நமக்கு வந்து இது ஒரு சாதாரண விஷயமாக தோன்றும். ஆனால் அவர்கள் சொல்வதில் ஒரு ஆழமான உண்மை இருக்கிறது. இப்படியே இந்த உலகம் போய்கொண்டே இருக்கும் என்று சொன்னால் இந்த பஞ்சபூதங்களுடைய அருமையை மனிதன் உணராமல் இதே போன்று தொடர்ந்து நெக்லெக்ட் பண்ணி கொண்டு வந்தா வந்தான் என்று சொன்னால் இனி வரும் காலங்களில் எவ்வாறு நாம் கையில் ஒரு மினரல் வாட்டரை எடுத்துக்கொண்டு எல்லா இடங்களுக்கும் செல்கின்றோமோ அதே போல நம்மளுடைய முதுகில் ஒரு ஆக்சிஜன் பேக், ஒரு சிலிண்டரை மாட்டிக்கொண்டு மூக்கில் ஒரு மாஸ்க் போட்டுக்கொண்டு அந்த ஆக்சிஜனை சுவாசிக்கக்கூடிய நிலைமை விரைவில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்ற ஒரு எச்சரிக்கை மணியை அந்த அறிவியல் வல்லுநர்கள் அவர்கள் நம்ம இந்த உலகத்திற்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். சோ அந்த வகையில பார்க்கும்போது இப்படியாக அந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, சரி அந்த விண்ணையாவது நம்ம விட்டு வச்சோம்னா அதுவும் கிடையாது. ஒவ்வொரு நாடும் வளர்ச்சி அடைந்த நாடுகளும் வளரும் நாடுகளும் நிறைய அந்த சேட்டலைட் அதை வந்து இன்னைக்கு வான்வெளிக்கு அனுப்புறாங்க. ஸ்பேஸ்ல வந்து நிறைய அந்த சேட்டலைட் வந்து சுற்றி கொண்டிருக்கின்றன. அவை அதனுடைய ஆயுள் காலம் முடிந்து அது வந்து அங்கு வந்து ஒரு வேஸ்ட் மெட்டீரியலா மாறுது. அதே போன்று அந்த விண்ணிலும் அந்த தேவையற்ற பொருட்கள் அதிக அளவில் நாளுக்கு நாள் பெருகி கொண்டிருக்கிறது. அங்கு சேரக்கூடிய குப்பைகளை சேகரிக்க ஒரு பெரிய திட்டமே தீட்ட வேண்டியதாக இருக்கிறது என்று மேலை நாட்டு அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார். சோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த பஞ்சபூதங்களில் எதை நாம் விட்டு வைத்திருக்கிறோம் என்று தெரியவில்லை. ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் நாம் எந்த அளவுக்கு பாழ்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பாழ்படுத்துகிறோம் என்பது ஒரு கவலை அளிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தாலும் இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு மிகவும் அதிகமாக தேவையாக உள்ளது இன்றைய காலகட்டத்தில். அதை விஞ்ஞானிகள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டுதான் வருகின்றார்கள், அறிவுறுத்தி வருகின்றார்கள். நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்மால் இயன்ற அளவு, எந்த அளவுக்கெல்லாம் இந்த ஐந்தும் பாழ்படாமல் இருப்பதற்கு நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதை ஒவ்வொரு மனிதரும் செய்ய வேண்டியது மிக மிக அவசியம். குறிப்பாக நம்மளுடைய குப்பைகள் அதெல்லாம் நம்ம முறையாக வந்து நம்ம அகற்ற வேண்டும். நம்ம கடைகளுக்கெல்லாம் செல்லும் போது அந்த பிளாஸ்டிக் அந்த இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நம்ம நூல் பை போன்றவற்றெல்லாம் நம்ம பயன்படுத்தி இது போன்ற சின்ன சின்ன விடயங்கள் நம்ம வந்து அதில் வந்து கவனத்தில் வைத்து கொண்டாலே அது ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். ஏன்னா நான் ஒரு ஆள் என்ன செய்ய முடியும் என்று ஒவ்வொரு மனிதனும் கேட்பதை விட என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்வேன் என்பது வந்துவிட்டால் நிச்சயமாக இந்த பஞ்சபூதங்களை நம்மால் பாதுகாக்க முடியும். ஏன்னா ஏனென்று சொன்னால் இந்த மனிதன் இல்லாமல் மற்ற உயிரினங்கள் இந்த உலகில் வாழ முடியும், குறிப்பாக மரங்கள். ஆனால் மரங்கள் இல்லாமல் மனிதன் வாழ முடியுமா? அதெல்லாம் நெடுஞ்சாலையெல்லாம் நிறைய இது மாதிரி ஸ்லோகன்லாம் எழுதி வைக்கிறாங்க. மரங்கள் மனிதன் இல்லாமல் வாழ முடியும், மனிதன் மரங்கள் இல்லாமல் வாழ முடியுமா? நம்ம பயணம் செய்யும்போது இது போன்ற ஒரு நல்ல கேட்ச்மெண்ட் இந்த மாதிரி வாசகங்கள் நம்ம படிக்கிறோம். ஆனா என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு விரிவாக்கம் என்று வரும்போது பல ஆயிரக்கணக்கான மரங்களை வித்தின் ஃபியூ டேஸ் வந்து அதை வெட்டிடுறாங்க. அதனால என்ன ஆயிடுது, அந்த மரங்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகின்றது. இதெல்லாம் ஒரு பெரிய சிந்திக்க வேண்டிய ஒரு விடயமாக உள்ளது. ஸோ இந்த அந்த வகையில் நாம் பார்க்கும்போது இந்த இயற்கை என்று சொல்லும்போது அதற்கு நாம் போதிய முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். அந்த இயற்கை தத்துவங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயற்கை விதிகள் மாறாததாக இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு நாம் எந்த அளவுக்கு அந்த இயற்கையை புரிந்து கொள்கிறோமோ, மதி மதித்து வாழ்கின்றோமோ அந்த அளவுக்கு அது நமக்கு உதவியாக இருக்கும் என்பது இயற்கை. அடுத்ததாக சமுதாயம். சமுதாயம் என்று எடுத்துக்கொண்டால் maharishi சொல்லுவாங்க, ஒரு காலத்துல மனிதன் ஆங்காங்கே ஒரு தீவுகள் போன்று, ஐலண்ட்ஸ் போன்று அங்கங்கு திட்டு திட்டாக வாழ்ந்த காலம் உண்டு. ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் தொடர்பு என்பது இல்லாத காலம் இருந்தது. ஆக மனித வாழ்க்கை எங்கு துவங்கியது என்று நாம் சிந்திக்கும் போது அது நிச்சயமாக நாம் சொல்லலாம், அந்த ஆதிகால மனிதன் அவன் காடுகளில், குகைகளில், மலைகளில் தான் வாழ்ந்தான். அவனை நாம் ஆதிவாசி, பிரிமிட்டிவ் மேன் என்று சொல்லினோம், ஆதிவாசி மனிதன். அதற்கப்புறம் தோன்றியது கற்காலம், அதிலிருந்து தோன்றியது உலோக காலம், அதற்கப்புறம் தோன்றியது நாகரிக காலம், அதற்கடுத்து வந்தது விஞ்ஞான காலம். இன்று நாம் கம்ப்யூட்டர் ஏஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு கணினிமயமான ஒரு வாழ்வில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மிக அற்புதமான ஒரு காலகட்டம். சோ அப்படி நம்ம பார்க்கும்போது மனிதன் இன்றைக்கு பலதரப்பட்ட மக்கள் ஒன்றாக கூடி ஒத்தும் உதவியும் வாழக்கூடிய ஒரு சமுதாய அமைப்பில் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இதை இனி மாற்ற முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியாது என்று அருட்தந்தையர்கள் சொல்வார். We cannot go back. நாம வேணா சிந்திக்கலாம், பல சில நூறு ஆண்டு காலம் முன்னாடி இந்த அளவுக்கு விஞ்ஞானம் வளராத காலத்தில் மக்களிடம் இந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை. விஞ்ஞானம் வளர வளர இன்றைக்கு உலகில் பல பிரச்சனைகள் வருகின்றன, பல சிக்கல்கள் வந்து வந்து கொண்டிருக்கின்றன என்று நாம் எண்ணிக்கொண்டு இனி நாம் திரும்பி செல்ல முடியுமா என்று சொன்னால் அது முடியவே முடியாது. It is just impossible. இனி வரும் காலங்களில் மனிதன் ஒரு கூட்டுறவு வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய ஒரு சமுதாய வாழ்க்கை தான் அவன் வாழ்ந்தாக வேண்டும். அதிலிருந்து மாறவே முடியாது. ஒரு காலத்துல சொல்லுவாங்க, இயேசுநாதர் சிலுவையில் அறையப்பட்டார் என்ற ஒரு செய்தி உலகம் முழுவதும் பரவுவதற்கு ஐம்பது ஆண்டு காலம் எடுத்துக்கொண்டதாக ஒரு வரலாற்று குறிப்பு உண்டு. சோ அப்படி ஒரு காலம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை? உலகத்தின் ஒரு மூலையில் ஒரு விஷயம் நடக்கிறது என்று சொன்னால் அடுத்த நிமிடம் அது உலகம் முழு முழுவதும் பரவக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது. சோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த சமுதாயம் என்பது பலதரப்பட்ட மக்கள் சேர்ந்து ஒருவருக்கொருவர் ஒத்தும் உதவியும் வாழக்கூடிய ஒரு கூட்டுறவு அமைப்பு, கோஆபரேட்டிவ் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டுறவு அமைப்பு தான் இந்த சமுதாயம் என்பது அப்படின்னு மகரிஷி சொல்லுவாங்க. ஆக இந்த சமுதாயம் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது, இந்த சொசைட்டி. அதன் காரணமாக தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னும் சொல்லப்போனா மகரிஷி சொல்லுவாங்க, இந்த உடலே சமுதாயத்தின் சொத்து. நமது உடல் என்பது என்ன என்று எடுத்துக்கொண்டு சிந்தித்தால் சாமி சொல்லுவாங்க, இந்த உடல் என்பது சமுதாயத்தின் சொத்து. ஆக இந்த உடலை நமக்கு நாம் கெடுத்துக் கொள்வதற்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. எனவே நிறைய பேர் சாமிகிட்ட கேட்பாங்க, சாமி நம்ம ஆன்மீகத்தில் இருந்து கொண்டு இந்த உடல் நலத்திற்கு அதிக அளவில் நாம் முக்கியத்துவம், இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறோமே, இது சரிதானா என்றெல்லாம் சாமிகிட்ட ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதற்கு அருட்தந்தை அவர்கள் கொடுத்த பதில் என்னவென்று சொன்னால், ஆன்மீகத்தில் இருப்பதனால் நாம் உடல் நலம் பேண வேண்டாம் என்பது கிடையாது. நாம் உடல் நலத்தை பேணினால் மட்டுமே நமக்கும் குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். அவ்வாறு நமது உடல் நலம் கெட்டது என்று சொன்னால் அது குடும்பத்தில் உள்ளவர்களை பாதிக்கும், சமுதாயத்தை பாதிக்கும், நாம் செய்யக்கூடிய அந்த தொழில் மற்றும் வேலைகள் கடமைகள் அனைத்தையும் பாதிக்கும். ஆதலால் நாம் உடல் நலம் பேணுவது பேணுவது என்பது அது வந்து சரியான முறையான செயல்தான் என்ற ஒரு விளக்கத்தை அருட்தந்தை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். சோ அந்த வகையில பார்க்கும்போது சாமி சொல்லுவாங்க, இந்த உடல் என்பது சமுதாயத்தினுடைய சொத்து. ஏன் என்று சொன்னால் இந்த சமுதாயத்தினுடைய உதவியோடு தான் நம்ம இன்றைக்கு வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறோம். இந்த அளவுக்கு இந்த நிலைக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் இந்த சமுதாயம். நாள் முழுதும் காலை எழுந்தது முதல் இரவு நாம் உறங்கச் செல்வது வரைக்கும் எத்தனையோ பொருட்கள் நமக்கு தேவையாக உள்ளன. இவை அனைத்தையும் நாம் செய்தோமா என்று ஒரு கேள்வி எழுப்பி கொண்டு சிந்தித்தால் ஏதோ நமக்கு ஒரு ஒன்னிரண்டு ஓரிரண்டு பொருட்கள் செய்வதற்கு நமக்கு தெரிந்ததாக இருக்கலாம். மற்ற அனைத்தும் இந்த சமுதாயம்தான் நமக்கு கொடுத்து வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லும் போது இந்த சமுதாயத்தின் உதவியோடு தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். So we are due to this society. நாம் இந்த சமுதாயத்திற்கு கடன்பட்டவர்களாக இருக்கிறோம். அதைத்தான் டியூட்டி என்று சொல்வார்கள். Due to the society is called duty. நாம் இந்த சமுதாயத்திற்கு கடன்பட்டவர்கள். அப்ப கடன் கூட்டல் my is equal to கடமை என்று அருட்தந்தை அவர்கள் விளக்கம் கொடுப்பார். ஸோ அந்த வகையில நம்ம பார்க்கும்போது இந்த சமுதாயத்திலிருந்து நாம் நிறைய பெற்றுக்கொண்டே இருக்கின்றோம். இப்ப நாம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதை இந்த சமுதாயத்திற்கு நாம் திருப்பி தர வேண்டும். We have to give back to the society. ஏன் என்று சொன்னால் நாம் எடுத்துக்கொண்டே இருந்தால் இந்த சமுதாய வளம் என்பது குன்றிவிடும். வள்ளுவர் அழகாக சொல்வார், நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடேன் என்று அற்புதமான ஒரு குறள் வான் சிறப்பு என்ற அதிகாரத்தில். அங்கு என்ன வள்ளுவர் சொல்ல வருகிறார் என்று சொன்னால், அந்த விரிந்து பரந்த கடலும் வற்றி போய்விடும். எப்பொழுது என்று சொன்னால் அந்த கடல் நீர் ஆவியாகி மேலே போய் குளிர்ந்து மேகமாகி மீண்டும் மழையாக பொழியவில்லை என்று சொன்னால் இந்த விரிந்து பரந்த கடலும் வற்றி போய்விடும் என்று வள்ளுவர் பெருமான் சொல்வார். அதே போல மகரிஷி அவர்கள் இந்த சமுதாயத்தில் நாம் எடுத்துக்கொண்டே இருக்கிறோம், அதை மீண்டும் சமுதாயத்திற்கு திருப்பி கொடுக்க வேண்டும். சோ அந்த வகையில் ஒவ்வொரு மனிதனும் இந்த சமுதாயத்திற்கு கடமை ஆற்ற வேண்டியது மிக மிக அவசியமாக உள்ளது.
அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் இந்த சமுதாய வளம் என்பதும் எப்படி அந்த கடல் நீரானது வற்றி போயிடுமோ அதே போல இந்த சமுதாய வளமும் குறைந்து விடும். இப்ப நம்ம நல்லா சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், என்னதான் நம்ம ஒரு ஏதோ ஒரு பொருளை உற்பத்தி பண்ணாலும் நமக்கு தேவைக்கு போக மீதமுள்ள பொருள் இந்த சமுதாயத்திற்கு தான் சென்றாக வேண்டும். அதை மட்டும் பார்த்துவிட்டு தொடர்ந்து நம்ம அடுத்த வாரம் சிந்தனையை தொடர இருக்கின்றோம். அப்போ ஒரு உதாரணத்திற்கு ஒரு விவசாயி இருக்கின்றார். அவருக்கு வந்து வயல் இருக்கிறது, விவசாயம் செய்கிறார். ஒரு ஐந்து ஏக்கர் நிலம், ஒரு ஏக்கருக்கு ஒரு நாற்பது மூடை நெல் அவருக்கு கிடைக்கிறது. ஐந்து ஏக்கர்ல ஒரு இருநூறு மூடை அவர் நெல் விவசாயம் பண்ணி அதை எடுக்கிறார். அப்போ அவருக்கு என்ன தேவை, அந்த விவசாயிக்கு என்ன தேவை என்று நாம் பார்க்கும்போது ஓர் ஆண்டுக்கு அவருக்கு அதிகபட்சம் ஒரு இருபது மூடை நெல் தேவையாக இருக்கும். அப்ப மீதம் உள்ளது எங்கு போக வேண்டும்? அதை சமுதாயத்துக்கு தான் கொடுத்தாகணும். நான் தான் கஷ்டப்பட்டு உழை உழைத்தேன், நான் தான் கடினமா வயல்ல இறங்கி வேலை செய்தேன், ஆக இந்த இருநூறு மூடை நெல்லையும் நானே வைத்துக் கொள்வேன் என்று அவர் சொல்ல முடியுமா என்றால் முடியாது அப்படின்னு மாதிரி சொல்லலாம். அதே போல ஒரு பெற்றோருக்கு ஒரு மூன்று பெண் குழந்தைகள் இருக்கின்றார்கள். மூணுமே பெண் குழந்தைகள். ஒரு பெண் படித்து நல்ல டாக்டர் ஆயிட்டா, இரண்டாவது பெண் படிச்சுட்டு நல்ல ஒரு ஐடி கம்பெனில நல்ல வேலை, மூன்றாவது பெண் படிச்சுட்டு அவ பேங்க்ல ஒரு ஆபீசர் என்று மூன்று பேரும் நன்கு படித்து நன்கு கல்வி வளம் பெற்று நல்ல ஒரு தொழிலுக்கு போயிட்டு நல்ல ஒரு வேலையில இருக்காங்க, ஜாப்ல they are earning, நல்ல ஒரு சம்பாத்தியம். இப்போ இந்த பெற்றோர்கள், நான் தான் இந்த மூணு பெண்களையும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஆளாக்கி டாக்டர் ஆக்கி ஐடில இன்ஜினியர் ஆக்கி பேங்க்ல மேனேஜர் ஆக்கி எல்லாம் பண்ணேன், மூணு பேரும் என்னிடம் இருக்கட்டும் அப்படின்னு அவங்க நினைக்க முடியுமானா கண்டிப்பா முடியாது. அந்த மூன்று பெண்களும் இன்னொரு வீட்டுக்கு மருமகளாகத்தான் செல்ல வேண்டும். அதே போல நமது வீட்டில் ஒரு பையன் இருக்கிறான் என்று சொன்னால் இன்னொரு இடத்திலிருந்து தான் நாங்கள் ஒரு மருமகள் என்று ஒருவர் வர வேண்டியதாக இருக்கு. இப்படி இந்த சமுதாயத்தில் நாம் எடுத்துக்கொண்டும் கொடுத்து கொண்டும் இருக்கின்றோம் என்று சொல்லும் போது இந்த சமுதாய வளம் குன்றாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சமுதாயத்திற்கு நாம் செய்ய வேண்டிய கடமையை தவறாமல் செய்ய வேண்டியது என்பது ஒன்று. அடுத்தது என்ன என்று நம்ம பார்க்கும்போது இந்த வாழ்க்கை தத்துவங்களாக ஒரு பனிரெண்டு விஷயங்களை மகிழ்ச்சி சொல்லுவாங்க. அதை நம்ம அடுத்த வாரம் சிந்திக்க இருக்கிறோம் என்று சொல்லி நிறைவாக அந்த வள்ளுவர் குறள் ஒன்றை பார்த்து நிறைவு சொல்ல இருக்கின்றோம். ஈதல் இசைபட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு என்று வள்ளுவர் குறிப்பிடுவார். அப்ப ஈதல் என்று சொல்லும்போது நாம் பிறர் துன்பம் போக்கும் செயல், இசைபட வாழ்தல் என்று சொல்லும்போது இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய மக்கள் ஒருவருக்கொருவர் ஒத்தும் உதவியும் வாழக்கூடிய ஒரு உயர்ந்த பண்பு. இந்த ரெண்டும் இருந்தால்தான் நாம் உயிர் வாழ்கிறோம் என்று சொல்வதற்கு ஒரு மிக பெருமையான ஒரு விடயம். இல்லை என்று சொன்னால் நாம் உயிர் வாழ்கிறோம் என்று சொல்வதற்கே ஒரு பொருள் என்பது கிடையாது என்று வள்ளுவர் பெருமான் குறிப்பிட்டுள்ளதை நாம் இங்கு நினைவு கூர்ந்து தொடர்ந்து இந்த வாழ்க்கை தத்துவம் என்ற தலைப்பில் வருகின்ற வாரத்தில் சிந்திப்போம் என்று சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்பினை நல்கி நமது யாழ்ப்பாணம் அறிவுத்திருக்கோயில் நிர்வாக அறங்காவலர் உள்ளிட்ட அறங்காவலர்கள் அத்தனை பேருக்கும் இதுகாரும் இந்த சிந்தனையை செய்மடுத்த சான்றோர் பெருமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்து கொள்வோம். valga valamudan, valga valamudan, வாழ்க வளமுடன்.